Good morning students. So quantum mechanics டூவில் வந்து இன்றைக்கி வந்து ரெண்டாவது யூனிட் பார்க்க போகிறோம். செகண்ட் யூனிட் வந்து எதை பொறுத்தது அப்படின்னா டைம் டிபெண்ட் குவாண்டம் அப்ராக்சிமேஷன்ஸ். இந்த பெர்டர்பேஷன் டெக்னிக்ஸ் வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஃபஸ்ட் யூனிட்டில் பார்த்துருக்கோம். டைம் இண்டிபெண்ட் பெர்டர்பேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். நம்ம முதல் யூனிட்டை பொறுத்தவரை வந்து ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸ் ஒன்னில் வந்து ஸ்டார்டிஞ்சர் வேவ் ஈக்குவேஷனில் வந்து எக்ஸாக்ட் சொல்யூஷன் பார்த்தோம். மூணு மாடல்ஸ். என்னென்ன மாடல் பார்த்தோம்? மெயினாக என்ன மாடல் பார்த்தோம்? குவாண்டம் வெல் பார்த்தோம், ஹைட்ரஜன் ஆட்டம் பார்த்தோம், ஹார்மோனிக் ஆசிலேட்டர். இதில் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னா வேவ் ஃபங்க்ஷன் கண்டுபிடிச்சோம், எனர்ஜி ஐகன் வேல்யூஸ் கண்டுபிடிச்சோம். இதெல்லாம் வந்து எக்ஸாக்ட் சொல்யூஷன். ஸ்டார்டிஞ்சர் ஈக்குவேஷன்னா டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் வந்து நம்ம சால்வ் பண்ணுறோம். சால்வ் பண்ணி வேவ் ஃபங்க்ஷன் கிடைக்கிது. ஸோ அதுலேருந்து நம்ம எனர்ஜி ஐகன் வேல்யூ கண்டுபிடிக்கலாம். அதுக்கடுத்து இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சிஸ்டம் வந்து சிம்பிள் சிஸ்டம்ஸ். நான் சொன்ன மாதிரி மூணு மாடல் வந்து சிம்பிள் சிஸ்டம்ஸ். ஆனால் நீங்கள் ரியாலிட்டி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து complex systems, complicated systems. Perturbation இருக்கும். பெர்டர்பேஷன் இருக்கும் அப்படின்னா ஸ்மால் பெர்டர்பேஷன். பெர்டர்பேஷனாக என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம மேக்னெட்டிக் ஃபீல்ட் அப்ளை பண்ணலாம், அல்லது எலக்ட்ரிக் ஃபீல்டு அப்ளை பண்ணலாம், அல்லது டெம்பரேச்சர் எஃபெக்ட் இருக்குது, ஃபோனான் எஃபெக்ட் இருக்குது. இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் தான் பெர்டர்பேஷன். இந்த மாதிரி வந்து ஸ்டடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து எதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா அப்ராக்சிமேஷன் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணோம். குவாண்டம் மெக்கானிக்ஸ் ஒன்னில் வந்து அப்ராக்சிமேஷன் மெத்தட்ஸ் அதை எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஒரு ஹாமில்டோனியன் இருக்கும். அந்த ஹாமில்டோனியனை வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அன்பெர்டர்ப்டு ஹாமில்டோனியன் ப்ளஸ் பெர்டர்ப்டு ஹாமில்டோனியனை ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணி நம்ம வந்து சொல்யூஷன் வந்து பார்த்தோம். இந்த அன்பெர்டர்ப்டு ஹாமில்டோனியன் வந்து நம்ம ஏற்கனவே எக்ஸாக்ட் சொல்யூஷனில் கிடச்சி பார்த்தீங்களா, அதனுடைய சொல்யூஷன் கிடைக்கும். இந்த பெர்டர்ப்டு ஹாமில்டோனியன் வந்து நம்ம வந்து ஒரு மெத்தட், எக்ஸ்பேன்ஷன் மெத்தட் யூஸ் பண்ணி அதுலேருந்து சொல்யூஷன் வச்சு நம்ம வந்து ரெண்டையும் ஆட் பண்ணி அதில் வந்து கிடச்சிச்சு. இதுதான் நம்ம வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸ் ஒன்னில் வந்து லாஸ்ட் யூனிட் வந்து அப்ராக்சிமேஷன் மெத்தட்ஸில் பார்த்தோம். ஆனால் இப்போ வந்து அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா time dependent perturbation, time dependent Hamiltonian பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தது டைம் இண்டிபெண்ட், இப்போ பார்க்க போகிறது வந்து டைம் டிபெண்ட். மெயினாக பார்த்தோம் அப்படின்னா டைம் டிபெண்ட் தான் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து சிஸ்டம் வந்து ஃபங்க்ஷன் ஆகும். சரி, டைம் டிபெண்ட் ஹாமில்டோனியன் எங்கே ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னா எமிஷன் ஸ்பெக்ட்ரா, அப்சார்ப்ஷன் ஸ்பெக்ட்ரா. மெயினாக எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எமிஷன் இருக்குது, எல்லா இடத்துலையும் அப்சார்ப்ஷன் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு லேபில் பண்ணீங்க அப்படின்னா எமிஷன் ஸ்பெக்ட்ரா கண்டிப்பாக கிடைக்கும், அப்சார்ப்ஷன் ஸ்பெக்ட்ரா ஏதாவது ஒரு சாம்பிளில் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இதுதான் வந்து ரியாலிட்டி இருக்குது. ஸ்கேட்ரிங், இந்த நம்ம கொஞ்சம் யூனிட் ஒன்னில் பார்த்தோம், scattering theory of quantum theory of scattering பார்த்தோம். அந்த ஸ்கேட்ரிங் ஃபினோமினா எல்லாமே வந்து டைம் டிபெண்ட் பெர்டர்பேஷன் வந்து அக்கர் ஆயிருக்கு. அதே மாதிரி நியூக்ளியர் ரியாக்ஷன்ஸ் எல்லாமே இதை பொறுத்தா இருக்குது. ஸோ அதில் உள்ள டைம் டிபெண்ட் குவாண்டம் அப்ராக்சிமேஷனில் டைம் டிபெண்ட் ஹாமில்டோனியனில் டைம் டிபெண்ட் பெர்டர்பேஷன் யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த யூனிட் டூ வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து time dependent perturbation theory and solution எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் ஆர்டர் பெர்டர்பேஷன் பார்க்க போகிறோம். Perturbation constant time, physical significance, இது முக்கியமான கேள்வி. இந்த எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு கேள்வி.
ரெண்டாவது வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா Fermi's golden rule, very very important. Fermi's golden rule, golden rule அப்படின்னவே வந்து வச்சுருக்காங்க பேர். ஸோ டிராக் கண்டுபிடிச்ச அந்த கோல்டன் ரூல் பார்த்தீங்க அப்படின்னா which connects experimental results with theoretical result. Experimental ரிசல்ட்டையும் தியரிட்டிக்கலையும் connect பண்ணக்கூடிய ஒரே இது குவாண்டம் மெக்கானிக்ஸில் வந்து golden rule, Fermi's golden rule. Okay, அதுக்கடுத்து harmonic perturbation, again very important question. இதில் ரெண்டு மாடல் இருக்குது. ரெண்டு மாடல் வந்து adiabatic approximation and sudden approximation. இந்த ரெண்டு மாடலில் ஒரு கொஸ்டின் வரலாம், இந்த ரெண்டுல இருந்து ஒரு கொஸ்டின் வரும். இந்த கொஸ்டின் தனி question, very important. Okay, so இதில் இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அப்ராக்சிமேஷன் மெத்தட்ஸ், எல்லா காம்ப்ளிகேட்டட் காம்ப்ளெக்ஸ் சிஸ்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அப்ராக்சிமேஷன் மெத்தட்ஸ் தான் வந்து ஒர்க் அவுட் ஆகுது. ஓகே, அப்ராக்சிமேட் மெத்தட்லேருந்து நம்ம அப்ராக்சிமேஷன் சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறோம். அந்த சொல்யூஷன் என்ன பண்ணுறோம், எக்ஸாக்ட் சொல்யூஷனோட ஆட் பண்ணுறோம், டோட்டல் சொல்யூஷன் நமக்கு கிடைக்கிது. இதுதான் ஐடியா. இதில் வந்து நம்ம குவாண்டம் மெக்கானிக்ஸ் ஒன்றில் வந்து பார்த்தது டைம் இண்டிபெண்ட் ஹாமில்டோனியன். அதில் வந்து டைம் இண்டிபெண்ட் பெர்டர்பேஷன் யூஸ் பண்ணி என்னென்ன கண்டுபிடிச்சோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஜீமன் எஃபெக்ட் பார்த்தோம், ஸ்டார்க் எஃபெக்ட் பார்த்தோம், ground state of helium atom பார்த்தோம். ஸோ இதெல்லாம் மூணு முக்கியமான கேள்வி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதை தவிர இந்த டபிள்யூகேபி மெத்தட் வந்து இருக்குது, ஆனால் அது வந்து உங்களுடைய சிலபஸில் இல்லை. Wintzel, Kramers, Brillouin. So W K B method, of course variation மெத்தடும் பார்த்தோம் நம்ம. ஸோ இதெல்லாம் சேர்ந்தது வந்து டைம் இண்டிபெண்ட் ஹாமில்டோனியில் இருக்குது. இப்போ டைம் டிபெண்ட் ஹாமில்டோனியில் பார்த்தீங்க அப்படின்னா absorption spectra, emission spectra, scattering instruments, nuclear particle reactions. So இதுதான் வந்து இதனுடைய டிஃபரன்சியேஷன். ஓகே, டைம் இண்டிபெண்ட்டுக்கும் டைம் டிபெண்ட்டுக்குள்ள டிஃபரன்சியேஷன் இதுதான். It comes under approximation methods. So time dependent perturbation theory இதான் வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நான் சொன்ன மாதிரி வந்து simple systems, quantum well problem, hydrogen atom, harmonic oscillator, இது வந்து quantum well problem. Okay, many many of these systems are only approximation to real systems. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து காம்ப்ளெக்ஸ் சிஸ்டம்ஸ் தான் they are very close to real systems. எல்லா காம்ப்ளெக்ஸ் சிஸ்டம் தான் நம்மளுக்கு ரியல் சிஸ்டமே வந்து காம்ப்ளெக்ஸ் சிஸ்டம் தான். அது எக்ஸாக்ட் சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அப்ராக்சிமேட் சொல்யூஷனை வந்து பார்க்குறோம். Okay, so we need to have some approximate methods to study the wider range of systems. Okay, most interesting systems involve transitions. ஒரு ஆட்டம் இருக்குது, ஒரு ஆட்டம் இருக்குது, இங்கே வந்து எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ் வந்து பாஸ் ஆகுது. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா இந்த electrons will excited, that will be excited due to electromagnetic wave. படும்போது டக்குன்னு எக்ஸைட் ஆகும். எக்ஸைட் ஆகி என்ன பண்ணுது அப்படின்னா கிரவுண்ட் ஸ்டேட்லேருந்து எக்ஸைட்டட் ஸ்டேட்டுக்கு வந்து போயிடுது. சரியா? ஸோ அப்சார்ப் பண்ணுது, இந்த எலக்ட்ரோமேக்னெட்டிக் எனர்ஜியை வந்து அப்சார்ப் பண்ணிட்டு மேலே போயிடுது. அதுக்கடுத்து என்ன பண்ணுது, It will emit some radiation, will come to the ground state. Ground ஸ்டேட்டுக்கு வந்துடுது. இது வந்து டூ லெவல் சிஸ்டம். ரெண்டு லெவல் தானே இருக்குது. ஒன்று கிரவுண்ட் ஸ்டேட் இருக்கு, இன்னொன்று வந்து excited state. Two level system. இந்த மாதிரி சிஸ்டத்துக்கு எல்லாமே வந்து நம்ம வந்து எதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா time dependent Hamiltonian, time dependent perturbation தான் யூஸ் பண்ணுவோம். Okay, so here perturbation theory is applied when Hamiltonian depends only explicitly on time. So Hamiltonian depends on time, it's a function of time. Okay, one can evaluate the probability of finding the system. நம்ம evaluate பண்ண போகிறோம் system in any particular state at any later time when the Hamiltonian is added by time dependent perturbation. So இது வந்து பார்த்தீங்கன்னா time independent, இது வந்து time dependent. Okay, இது வந்து time independent unperturbed Hamiltonian. இது வந்து என்னது? Time dependent Hamiltonian. இந்த லேம்டா ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும், போன செமஸ்டரில் நம்ம பார்த்தோம். லேம்டா வந்து ஸ்ட்ரென்த் ஆஃப் பெர்டர்பேஷன். லேம்டாவுடைய வேல்யூ எப்பவுமே எப்படி இருக்கணும்? It should be very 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 small. இதனுடைய எஃபெக்ட் வந்து ரொம்ப ஸ்மாலாக இருக்கணும். இதனுடைய எஃபெக்ட் ரொம்ப ஹையாக இருந்துச்சு அப்படின்னா இந்த எஃபெக்ட் வந்து பெர்டர்பேஷன் வந்து தியரி வந்து ஒர்க் அவுட் ஆகாது. Very important one mark question. So இந்த எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை காட்டிலும் கம்மியாக இருக்கணும். அதே மாதிரி லேம்டாவுடைய வேல்யூ வந்து lie between zero and one, ஜீரோக்கும் ஒன்றுக்கும் நடுவில் தான் இருக்கும். This lambda should be very very small. Okay, இது ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்போ டோட்டல் ஹாமில்டோனியன் பார்த்தீங்க அப்படின்னா total Hamiltonian which is a function of time which is equal to unperturbed Hamiltonian plus perturbed Hamiltonian. Sum of unperturbed plus perturbed Hamiltonian. இந்த perturbed Hamiltonian எதை டிபெண்ட் பண்ணியிருக்கோம்? T depend பண்ணியிருக்கணும். அப்போ ரெண்டையும் கூட்டிங்கன்னா you will get total time dependent Hamiltonian. So இதுதான் இந்த idea. Okay, so this is mainly used in atomic physics, particularly in spectral analysis. Spectral analysis தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து emission spectra, absorption spectra. Okay, போனதில் பார்த்தீங்க இருக்கா? இந்த இதில் emission spectra, absorption spectra. So இதில் வந்து அட்டாமிக் ஃபிசிக்ஸில் யூஸ் பண்ணுறோம். In addition, the quantization of energy and time dependent perturbation are applied in many applications. Okay, it is also used in nuclear physics use பண்ணுறாங்க, நியூக்ளியர் ரியாக்ஷனில் யூஸ் பண்ணுறாங்க, டிஸ்இன்டகிரேஷனில் யூஸ் பண்ணுறோம். The theory of time dependent perturbation was developed by Dirac. கொஞ்சம் முன்னாடி சொன்னேன் நான், Dirac. Okay, Paul Dirac. It is often called as theory of variation of constant. So இப்போ தான் தியரி ஆரம்பிக்குது. We know already this equation. இந்த ஈக்குவேஷன் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், eigen value equation for any unperturbed Hamiltonian. இந்த ஸ்லைடு ஃபுல்லாக வந்து unperturbed Hamiltonian resemble பண்ணுது. அதுக்கடுத்து perturbed, அடுத்த ஸ்லைடு. ஸோ இது ஃபுல்லாக வந்து unperturbed Hamiltonian. Unperturbed Hamiltonianல நம்மளுக்கு தெரியும் ஐகன் வேல்யூ ஈக்குவேஷன் வந்து H naught psi naught equal to E psi naught. இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். So H naught psi naught equal to அந்த ஈக்கு பதில் என்ன எழுதலாம் நீங்கள்? ஈக்கு பதில் ஆப்ரேட்டர் போட்டிங்க அப்படின்னா you will get minus h by I partial d psi naught by dt. எல்லாருக்கும் இது புரியுதுல? E equals I h cross d by dt. So நான் என்ன பண்ணுறோம், மேலேயும் கீழையும் ஐயால் மல்டிப்ளை பண்ணி you will get minus h h bar divide by I d psi naught by dt. இந்த டி சை நாட் வச்சுக்கிட்டேன் நான், இந்த சை நாட்டை இங்கே கொண்டு வந்து அப்போ d psi naught by psi naught which is equal to minus அப்படியே இருக்குது. ஸோ you will get இந்த ஐ இங்கே வந்துடுது, ஹச் பார் கீழே வந்துடுது. So minus I H naught divided by h bar dt. So இது வந்து தனித்தனியாக இருக்குது இப்போ. ஓகே, இது தனித்தனியாக இருக்கும்போது நீங்கள் இன்டகிரேட் பண்ணலாம். ஸோ இதை இன்டகிரேட் பண்ணீங்க அப்படின்னா you will get log psi naught which is equal to dt integrate பண்ணிங்கன்னா டி, அதனால் வந்து minus I H naught t divided by h bar. கிளியராக இருக்கா? ஸோ இ பவரால் எக்ஸ்பொனன்ஷியலாக ரெண்டு பக்கம் ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா you will get psi naught equals e power minus I H naught t divided by h bar. Okay, so நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஃபுல்லாக வந்து அன்பெர்டர்ப்டு ஹாமில்டோனியன். ஓகே, போன ஸ்லைடு இந்த ஸ்லைடும் அன்பெர்டர்ப்டு ஹாமில்டோனியன். அப்போ அன்பெர்டர்ப்டுடைய ஹாமில்டோனுடைய ஐகன் வேல்யூ ஈக்குவேஷன் ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த இதில் வந்து முன்னாடி உள்ள சொல்யூஷன் கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். எப்படி சப்ஸ்டிட் பண்ணுறது? இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். Psi naught equal to e power minus I H naught t divided by h bar, இதான் கண்டுபிடிச்சது. இப்போ ஏற்கனவே இந்த ஈக்குவேஷன் நம்மளுக்கு தெரியும். H psi naught equal to E N psi n zero. Psi n வந்து eigen state of E N. So இப்போ அப்போ ஹச் நாட் பதில் என்ன எழுதலாம் நீங்கள்? இஎன் ஜீரோ போடலாம். இந்த ஹச் நாட் பதில் என்ன எழுதலாம் நீங்கள்? இஎன் ஜீரோ. எல்லாருக்கும் இது புரியுதான்னு பாருங்க. So psi zero equals e power minus E N zero t h bar psi n zero. And of course இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா it's a complete and orthonormal set. எல்லா செட்டுமே பார்த்தீங்கன்னா ஆர்த்தோநார்மல் ஃபங்க்ஷன் அப்படி தான் உங்களுக்கு வந்து சொல்யூஷன் வந்து வரும். So complete and orthonormal set so that the total wave function can be expressed as a linear combination. So linear expansionல நம்ம ஏற்கனவே நம்மளுக்கு எழுதி தெளிவு தெரியும். So capital psi naught equal to A N psi naught. So linearலாம் நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். So linear linear expansion. So linear expansion theorem. இப்போ ஏஎன் psi naught இருக்குது. இந்த psi naught பதில் என்ன எழுதலாம் நீங்கள்? இதை தூக்கி போடலாம். அப்போ psi naught வந்து can be expressed in terms of in terms of all the other terms. Okay, இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். ஸோ வேர் ஏஎன் ஜீரோ வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட். ஸோ இது எக்ஸ்பான்ஷன் கோஎஃபிஷியன்ட், அதான் வந்து கான்ஸ்டன்ட். ஓகே, அந்த ஃபங்க்ஷன் சைஎன் வந்து eigen functions of time independent Schrodinger equation. ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இது ஃபுல்லாக வந்து அன்பெர்டர்ப்டு ஹாமில்டோனியனுக்கு ரிசம்பிளாக இருக்கும். இந்த ஸ்லைடு, பழைய ஸ்லைடும் இந்த ஸ்லைடும் வந்து அன்பெர்டர்ப்டு ஹாமில்டோனியன். ஸோ now இந்த ஸ்லைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா perturbed Hamiltonian. So first two ஸ்லைட்ஸில் என்ன பார்த்தோம் நம்ம? அன்பெர்டர்ப்டு ஹாமில்டோனியன். இப்போ அடுத்த ஸ்லைடில் பார்த்தீங்க அப்படின்னா பெர்டர்ப்டு ஹாமில்டோனியன். ஸோ பெர்டர்ப்டு ஹாமில்டோனியன் நம்ம ஏற்கனவே தெரியும் நம்மளுக்கு. ஸோ டோட்டல் சிஸ்டம் வந்து is a sum of unperturbed Hamiltonian and perturbed Hamiltonian. So perturbed Hamiltonian பார்த்தீங்க அப்படின்னா which depends on time t. So lambda வந்து நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், it's a parameter. Okay, So where H naught வந்து unperturbed Hamiltonian, H one is a perturbed Hamiltonian which depends only on time. Lambda should be very very small. நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் strength of the perturbation. Lambda வந்து strength of the perturbation. So இதில் வந்து இந்த டோட்டல் இது பார்த்தீங்க அப்படின்னா it's very very small, ஏற்கனவே சொல்லியிருக்கோம். Slowly varying function of time. Hence the perturbed Hamiltonian is given by, ஏற்கனவே நம்மளுக்கு என்ன தெரியும், இந்த இந்த இது தெரியும். Okay, H equals H psi equal to E psi equal to இந்த எக்ஸ்பிரஷன் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். அப்போ ஹச் சை பதிலாக நீங்கள் என்ன எழுதலாம், நீங்கள் இந்த எக்ஸ்பிரஷனை போடலாம். போடலாமா? H psi equal to E psi, H psi equal to E psi. இதனுடைய ஆப்ரேட்டர் போட்டாச்சு, இதை போட்டாச்சு. அந்த ஹச் போல என்ன எழுதுங்க நீங்கள், H naught plus lambda H one psi. இது வந்து பெர்டர்ப்ட், இது வந்து அன்பெர்டர்ப்ட். இப்போ வழக்கம் போல் எக்ஸ்பென்ஷன் தியரம் நம்ம இதில் இதில் என்ன பண்ணோம், எக்ஸ்பென்ஷன் தியரம் போட்டோம்ல அன்பெர்டர்ப்டு. அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் எக்ஸ்பென்ஷன் தியரம் வந்து நீங்கள் வந்து போடணும். இதில் எக்ஸ்பென்ஷன் தியரம் போடணும். ஸோ எக்ஸ்பென்ஷன் தியரம் போட்டிங்க அப்படின்னா psi which depends on t, அதில் வந்து psi does not depend on t அன்பெர்டர்ப்டில். Okay, so psi depends on டிக்கு பதில் போட்டிங்க அப்படின்னா you will get expansion coefficient multiplied by each individual wave function. Okay, eigen function. எல்லாருக்கும் இது புரியுதான் பாருங்க, என்னுடைய எக்ஸ்பென்ஷன் கோஎஃபிஷியன்ட். இப்போ இந்த எக்ஸ்பென்ஷன் கோஎஃபிஷியன்ட் இந்த சை ஆஃப் டிக்கு பதிலாக இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன எழுதலாம், இதை போடலாமா? அப்போ இந்த ஈக்குவேஷனை சப்ஸ்டிட் பண்ணுங்க. இந்த ஈக்குவேஷன் அப்படியே எழுதியாச்சு. இந்த கேபிட்டல் சைக்கு பதிலாக என்ன எழுதலாம், இந்த இது equals minus h by I, இந்த சைக்கு பதிலாக என்ன எழுதலாம், இந்த எக்ஸ்பிரஷன் எக்ஸ்பான்ஷன் கோஎஃபிஷியன்ட். சரியா? இப்போ இண்டிவிஜுவலாக மல்டிப்ளை பண்ணலாம். This multiplied by this, this multiplied by this. அடுத்தது என்ன வரலாம், நீங்கள் இதை டிஃபரன்ஷியேட் பண்ணணும். இங்கே ரெண்டு வேரியபிளுக்கு வித் ரெஸ்பெக்ட் டு டைம். பழைய இதில் அன்பெர்டப்னு பார்த்தீங்கன்னா டி இல்லை அப்படின்னா இது கான்ஸ்டன்ட்டாக வந்துடும். But this one expansion coefficient depends on time t. Expansion coefficient depends on time t. அப்போ இதை வச்சுட்டு இதை டிஃபரன்ஷியேட் பண்ணணும், ப்ளஸ் இதை வச்சுட்டு இதை டிஃபரன்ஷியேட் பண்ணணும். அப்போ ரெண்டு டேர்ம்ஸ் வரும். இதில் அப்படி இல்லை, அப்படி ஜஸ்ட் மல்டிப்ளை பண்ணால் போதும். கிளியராக இருக்கா? ஸோ அதில் சொன்ன மாதிரி வந்து இந்த ரெண்டு டேர்ம்ஸும் அப்படியே வந்துடும். இந்த டேர்ம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதை டிஃபரன்ஷியேட் பண்ணியிருக்கோம், இதை கான்ஸ்டன்டாக வச்சுருக்கோம், ப்ளஸ் இதை டிஃபரன்ஷியேட் பண்ணியிருக்கோம், இதை கான்ஸ்டன்டாக வச்சுருக்கோம். You will get this. So ஃபர்ஸ்ட்டில் என்ன பண்ணியிருக்கீங்க, சைன் ஜீரோ வந்து கான்ஸ்டன்டாக வச்சுருக்கீங்க, இதை டிஃபரன்ஷியேட் பண்ணியிருக்கீங்க. அடுத்ததில் என்ன பண்ணியிருக்கீங்க, ஏஎன் ஆஃப் டியை கான்ஸ்டன்டாக வச்சுருக்கீங்க, d psi n zero by dt differentiate பண்ணியிருக்கீங்க. நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் H naught psi naught equal to E psi naught, கரெக்டா? இஎன் சை நாட். அப்போ அது போல் என்ன எழுதலாம் நீங்கள், minus h bar by I d psi naught divide by dt. அப்போ என்ன பண்ணலாம், இந்த ஹச் நாட் பதிலாக இதை சப்ஸ்டிட் பண்ணுங்க. Okay, H naught psi naught இருக்குல்ல, இதுக்கு பதிலாக இதை சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னா you will get this. அப்போ இந்த ஈக்குவேஷன் இந்த வந்துருச்சு, இது அப்படியே எழுதிட்டேன் நான். இந்த டேர்ம் அப்படியே வந்துருச்சு, இந்த டேர்ம் அப்படியே வந்துருச்சு, இந்த டேர்ம் இந்த டேர்மும் கேன்சல் பண்ணிடலாம். First term and lot last term வந்து கேன்சல் பண்ணிடலாம். பாருங்க, இந்த டேர்முக்கு பதிலாக இதை சப்ஸ்டிட் பண்ணி இங்கே எழுதிட்டு அதர் டேர்ம்ஸ் எல்லாம் சேம். அப்போ இந்த first term last term cancel பண்ணிட்டோம் அப்படின்னா ரிமைனிங் டேர்ம் செகண்ட் டேர்ம் வந்துடுது. இதில் ரைட் ஹேண்ட் சைடில் ஃபஸ்ட் டேர்ம் வந்து கிடச்சிருது. எல்லாருக்கும் இது புரியுதா? ஓகே, now இதை வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இதை complex conjugate psi m zero என்னுடைய காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் எடுங்க. காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் எடுத்து மல்டிப்ளை பண்ணி இன்டகிரேட் பண்ணணும். ஓகே, ஸோ லேம்டா அப்படி வந்துருச்சு, சை என் ஆஃப் டீல வந்துருச்சு. என்னுடைய காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் எடுக்கும் பார்த்தீங்களா, psi m zero psi n d tau. அதே மாதிரி இதனுடைய complex conjugate psi m zero psi n d tau. மற்றதெல்லாம் அப்படியே இருக்குது. You are going to integrate on both sides. ரெண்டு பக்கம் வந்து இன்டகிரேட் பண்ணுங்க. இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கடுத்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரு காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் எடுத்து மல்டிப்ளை பண்ணி ரெண்டு பக்கமும் இன்டகிரேட் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் வந்து இங்கே வந்து என்னது, சப்போஸ் இப்போ என்எம் சேமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆன்சர் வந்து ஒன்றாயிரும். ஓகே, இந்த ஆன்சர் ஒன்றாயிரும். இந்த இந்த டேர்ம் வந்து நான் வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா எனக்கு இந்த டேர்முடைய ஆன்சர் கிடைக்கும். ஓகே, இந்த டேர்ம் வந்து ஒன்றாயிரும். ஆல் அதர் டேர்ம்ஸ் வந்து நான் வந்து I can bring out right hand side to left hand side. இதுதான் ஐடியா. ஓகே, ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து இந்த டேர்முடைய ஆன்சர் வந்து when n equals m போடும்போது குரோனகர் டெல்டா ஃபங்க்ஷனில் வந்து ஒன்றாயிரும். சரியா? அதனால் அந்த டேர்ம் அப்படியே வந்துருச்சு. இந்த டேர்ம் இந்த பக்கம் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா you will get minus I by h h bar. இந்த டேர்ம் அப்படியே வந்துருச்சு. அதில் என்ன இருக்குது, d A M of t divided by partial dt. இதை வந்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு டாட் போட்டு எழுதிட்டேன். இங்கே வந்து ஏ டாட் இருக்கு, மறந்துடாங்க, முக்கியமானது ஒரு டாட் இருக்கு இருக்கா? ஸோ இந்த இதை நம்ம டிஃபரன்ஷியேஷனை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டிஎக்ஸ் பை டிடி வந்து எப்படி இருக்கும், எக்ஸ் டாட்னு எழுதலாம். ஸோ அதே மாதிரி வந்து அதே மாதிரி வந்து D A M of t dt by டிடியை வந்து எப்படி எழுதலாம், ஏ டாட் எம்னு எழுதலாம். ஸோ ஏ டாட் எம்னு அர்த்தம் கோஎஃபிஷியன்ட். இதனுடைய coefficient expansion coefficient with respect to time. It's a function of time, that is equal to this. Okay, எல்லாருக்கும் இது புரியுதா? இப்போ ஏஎம் இதுதான் கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம. இதில் வந்து நம்ம substituting this expression of wave function equation seven point one seven seven point seven and seven point செவனில் வந்து செவன் பாயிண்ட் ஒன் செவனை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இதுதான் வந்து உங்களுடைய செவன் பாயிண்ட் செவன், இது செவன் பாயிண்ட் ஒன் செவன். எதுக்கு சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம் நம்ம? சை நாட் பதிலாக சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். So you will get minus I by h cross lambda psi n of t. Okay, இந்த இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஃபர்ஸ்ட் இடத்துல கண்டுபிடிச்சிருக்கோம், செவன் பாயிண்ட் செவன் கண்டுபிடிச்சிருக்கோம். அதை தூக்கி உள்ள தூக்கி போட்டிங்கன்னா you will get this.
ஓகே, சை எம் ஜீரோக்கு பதில் என்ன எழுதுறோம்? Psi m zero star e power e power இங்கே கோஎஃபிஷியன்ட் என்னது? காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் எடுத்திருக்கோம். அதனால இந்த மைனஸ் இந்த மாறும், ப்ளஸ்ஸாக மாறிடுது. இந்த ஹெச் ஒன் அப்படியே இருக்கு. இந்த சை எம் ஜீரோக்கு பதில் என்ன எழுதுறோம்? இதை அப்படியே இங்கே எழுதிருக்கீங்க. இந்த A N of t A N zero சேர்ந்து வந்து உங்களுக்கு ஏஎன் ஆஃப் டியாக மாறிடுது. இங்கே வந்து ஒரு ஏஎன் ஜீரோ இருக்குல்ல, அந்த ஏஎன் ஜீரோ இது சேர்ந்து வந்து ஏஎன் ஆஃப் டியாக மாறிடுது. கிளியராக இருக்கா உங்களுக்கு? புரியுதா? இந்த இதில் என்ன பண்ணியிருக்கோம்? ஏஎம் இங்கே வந்து ஒரு ஸ்டார் இருக்கு, மறந்துடாங்க. அதனால என்னது மைனஸ் வந்து என்னவா மாறுது? ப்ளஸ்ஸாக மாறிடுது. அதான் இங்கே வந்திருக்கு. ஓகே, ஸோ இப்போ இதை இதையும் கம்பைன் பண்ணுங்க. இதை ரெண்டையும் கம்பைன் பண்ணி என்ன எழுதலாம் நீங்கள்? I by h h cross E M minus E N T எழுதலாம். அதர் டேர்ம்ஸ் என்றால் சேம், மற்ற எல்லா டேர்மும் அப்படியே தான் இருக்குது. இந்த டேர்ம் கொண்டு வந்துட்டோம். ஓகே, இதில் வந்து ஹெச் ஒன் எம்என் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இங்கே வந்து ஹெச் ஒன் இருக்கு. இங்கே ஹெச் ஒன் எம்என் வந்து it's called matrix element. H one M M H one அதாவது psi m zero star H one psi n zero மூணையும் கம்பைன் பண்ணி நீங்கள் எப்படி எழுதலாம்? நீங்கள் ஹெச் ஒன் எம்என் எழுதலாம். It's a matrix element. Stark எஃபெக்டில் இதே இது நம்ம வந்து பார்த்தோம். மேட்ரிக்ஸ் எலிமெண்ட்டை எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுறதுன்னு பார்த்தோம். So it's a matrix element. இது ஒரு Hamiltonian sandwiched between ket and bra vectors, sandwiched between complex wave function and normal wave function. அது பேர் வந்து மேட்ரிக்ஸ் எலிமெண்ட். ஓகே, ஸோ நீங்கள் வந்து இந்த ஈக்குவேஷனை வந்து மேட்ரிக்ஸ் எலிமெண்ட்டை சப்ஸ்டிட் பண்ணணும்னா இந்த மாதிரி கிடைச்சிடும். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த I divide by h cross E M minus E N இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் ஒமேகா எம்என் எழுதலாம். Omega m n equal to E M minus E N by h cross. அப்போ அந்த அந்த டேர்முக்கு பதிலா நீங்கள் என்ன எழுதலாம்? E power I omega n எழுதலாம். ஓகே, அதுக்கடுத்து என்ன பண்ணலாம்? நீங்கள் மல்டிப்ளை அண்ட் டிவைடட் பை இந்த ஹச் கிராஸ் இங்கே ஒன்று வாங்க, மல்டிப்ளை அண்ட் டிவைட் பை ஐ போடுங்க. ஐ ஸ்கொயர் மைனஸும் ஐ ஸ்கொயர் கேன்சல் ஆயிடுது. கீழே ஒரு ஐஹெச் கிராஸ் இருக்குல்ல, அந்த ஐஹெச் கிராஸ் இங்கே வந்துருச்சு. அப்போ I H cross A M of t equal to lambda this. So இது வந்து மேட்ரிக்ஸ் எலிமெண்ட் ஏற்கனவே தெரியும். இந்த டேர்ம் வந்து மேட்ரிக்ஸ் எலிமெண்ட். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் வந்து மேட்ரிக்ஸ் கொண்டு வந்துடலாம். ஏன்னா right hand side matrix element. So கண்டிப்பாக லெஃப்ட் ஹேண்ட் சைடும் மேட்ரிக்ஸ் எலிமெண்ட் தான் இருக்க முடியும். அதனால் இந்த ஃபார்மை வந்து நீங்கள் மேட்ரிக்ஸாக நீங்கள் வந்து கொண்டு வரலாம். இந்த ஃபார்மை மேட்ரிக்ஸாக கொண்டு வரலாம். ஐஹெச் கிராஸ் கான்ஸ்டன்ட் வெளியே எடுத்துட்டேன். இதை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஒரு காலம் வெக்டராக போட்டுட்டு A one to A dot one. Okay, மறந்துடக்கூடாது. A dot one to A dot M of t. இது மேட்ரிக்ஸ் எலிமெண்ட் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். ஓகே, மேட்ரிக்ஸ் எலிமெண்ட்னால இந்த வந்துருச்சு.
Matrix element. First element வந்து எம் ஈக்குவல் டு என்ல, அதனால வந்து இந்த இது வந்து என்ன வரும் உங்களுக்கு வந்து ஒன்றாயிரம் தான் வராது. ரெண்டாவது பாருங்க, இந்த டயகனல் எலிமெண்ட்ஸ் ஃபுல்லாக பாருங்க, you will get only H one one, H two two, இல்லை வந்து ஹெச்எம்என் அந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு ஹெச்எம்எம். அதர் டேர்ம்ஸ்னால் it will carry the phase factor e power I omega one two dot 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 one m. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா e power I omega m, அது ஒன் எம், இது வந்து எம் ஒன். கடைசி ஃபேக்டர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து மேட்ரிக்ஸ் எலிமெண்ட். சிமிலர்லி வந்து A n of t, A n of t எப்படி எழுதுனா A one of t, A two of t, dot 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 A n of t. Okay, இது அப்படியே மேட்ரிக்ஸ் ஃபார்மில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஈஸியாக நீங்கள் வந்து செக்குலர் ஈக்குவேஷன் செக்குலர் ஈக்குவேஷன் ஈஸியாக நம்ம வந்து சால்வ் பண்ணலாம். செக்குலர் ஈக்குவேஷனில் அதை ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து சொல்யூஷன் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். எந்த எலிமெண்ட் வேணுமோ நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா you will get particular solution for particular element. Okay, secular equation இது வந்து ஒரு மெத்தட். ரெண்டாவது மெத்தட் வந்து ஏற்கனவே நம்ம வந்து அந்த டைம் இண்டிபெண்டன்ட் பெர்டர்பேஷனில் பார்த்தோம் பார்த்தோம்ல நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, அந்த மெத்தட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த மெத்தட் தான் easy. So equation seven point one two zero can also be solved using perturbation method. Here it is assumed that the perturbation is very small, hence the amplitude of A n of t are not different from their values t equal to zero. நான் சொன்ன மாதிரி வந்து இந்த A n of t வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறீங்க, இதுதான் வந்து பழைய மெத்தட். இந்த மெத்தட்லேயே நீங்கள் சால்வ் பண்ணலாம். ஓகே, இந்த மெத்தட்லேயே வந்து செக்குலர் ஈக்குவேஷன் இந்த மெத்தட்ல நீங்கள் சால்வ் பண்ணலாம், இந்த மெத்தட்லையும் சால்வ் பண்ணலாம். ரெண்டு மெத்தட்ஸ் இருக்குது. அதான் அதனுடைய சொல்யூஷன். இதில் எப்படி சால்வ் பண்ணதுன்னு பார்ப்போம். இந்த மெத்தட் நம்ம ஏற்கனவே நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துருக்கோம். நம்ம இந்த மெத்தட் இந்த மெத்தட் என்னது, நம்ம